ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலேயும் கூட பவுல் கொரிந்தியருக்கு எழுதினதான இரண்டாம் நிருபத்திலே 10ஆம் அதிகாரம் முதல் 13ஆம் அதிகாரம் வரையிலான பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோம். 10ஆம் அதிகாரத்திலேயும் கூட பவுல் மேட்டிமை இல்லாதபடிக்கு தாழ்மையாக இருப்பதை குறித்து, தைரியமாக இருப்பதை பற்றி, மாம்சத்தில் நடவாதபடிக்கு இருக்கிற காரியங்களை குறித்து கூறுகிறதை நாம் பார்க்க முடியும். இரண்டாம் வசனத்திலே எங்களை மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் என்று எண்ணுகிற சிலரை குறித்து நான் கண்டிப்பாய் இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற தைரியத்தோடே உங்கள் முன்பாக இருக்கும் பொழுது நான் கண்டிப்புள்ளவனாய் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். மாத்திரமல்ல, நாங்கள் மாம்சத்தின்படி போர் செய்யாமல் நாங்கள் தேவ பலனையுடையவர்களாக போர் செய்கிறவர்களாக காணப்படுகிறோம். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாக காணப்படுகிறது என்று கூறுகிறார். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எங்கள் எண்ணத்தை கிறிஸ்துவுக்குள்ளாக கீழ்ப்படுத்தி சிறைப்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதாக அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கல்ல, உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இன்னும் சற்றே அதிகமாக மேன்மை பாராட்டினாலும் வெட்கப்படுவதில்லை என்பதாக பவுல் கூறுகிறார். நீங்கள் நினைக்கிறீர்கள் என்னுடைய நிருபங்கள் பார யோசனையும் பலமும் உள்ளவைகள், சரீரத்தின் தோற்றமோ பலவீனமானது, வசனம் அற்பமாயிருக்கிறது என்பதாக எண்ணுகிறீர்கள். நாங்கள் நிருபங்களாலே உங்களை பயமுறுத்தாதபடிக்கு இருக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அப்படி சொல்லுகிறவர்கள் நாங்கள் தூரத்திலிருந்து எழுதுகிற நிருபங்களின் வசனத்தில் எப்படி இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்களாகவே சமீபத்தில் இருக்கும் பொழுதும் நாங்கள் கிரியையிலே காணப்படுவோம் என்பதாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் அளவுக்கு அதிகமாக மேன்மை பாராட்ட மாட்டோம். உங்களிடம் வரும் வரைக்கும் தேவன் எங்களுக்கு அளந்து பகிர்ந்த அளவு பிரமாணத்தின்படியே மேன்மை பாராட்டுவோம். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். தன்னை தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் எனப்படுவான் என்பதாக பவுல் இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். 11ஆம் அதிகாரத்திலே பவுல் கூறும் பொழுது, நான் உங்களை கற்புள்ள கன்னிகைகளாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுத்தேன். ஆனாலும் சர்ப்பமானது எப்படி ஏவாளை வஞ்சித்ததோ அப்படியாக உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றும் உண்மையிலிருந்து கெட்டு போய்விடுமோ என்பதாக நான் பயப்படுகிறேன். ஏனென்று சொன்னால், உங்களிடத்திலே வருகிறவர்கள் நான் பிரசங்கியாத இயேசுவை பிரசங்கிக்கிறார்கள், நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியை பெறும்படியாக கூறுகிறார்கள், நீங்கள் அறியாத சுவிசேஷத்தை போதிக்கிறார்கள். ஆனால் நீங்களோ அதை நன்றாய் சகித்திருக்கிறீர்கள். மகா பிரதான அப்பாஸ்தலரிலும் நான் ஒன்றிலும் குறைவுள்ளவன் அல்ல. ஒருவேளை நான் பேச்சிலே கல்லாதவனாக இருக்கலாம், ஆனால் அறிவிலே கல்லாதவன் இல்லை.
நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னை தாழ்த்தி கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உங்களுக்கு இலவசமாக கொடுத்தேன். உங்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு மற்ற சபைகளிடத்திலே சம்பளத்தை பெற்று நான் அதன் மூலமாக செய்தேன் என்பதாக பவுல் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, தான் எவ்வளவாக தன்னை வருத்தி கொண்டு அவர்களுக்காக தேவனுடைய வசனத்தை போதிப்பதிலே கருத்தாய் செயல்பட்டார் என்பதாக கூறி, இவை எல்லாவற்றையும் தேவன் அறிவார் என்பதாக பவுல் கூறுகிறார். மேலும் அப்படிப்பட்டவர்கள் கள்ளப்போதகர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்தவர்கள் என்று கூறும் பவுல், இது ஆச்சரியப்படுவதல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வான் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாய் இருக்கும் என்பதாகவும் பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, ஒருவனும் என்னை புத்தியீனன் என்று எண்ண வேண்டாம். அப்படி எண்ணினால் நான் சற்று மேன்மை பாராட்டி என்னை புத்தியீனனை போலாகிலும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக காட்டுவேன். இப்படி சொல்லுகிறதுனாலே நான் கர்த்தருக்கு ஏற்றபடி சொல்லாமல் மேன்மை பாராட்டும் தைரியத்தினாலே புத்தியீனனை போல சொல்லுகிறேன் என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, அநேகர் மாம்சத்தினாலே மேன்மை பாராட்டுகிறார்கள், நானும் அப்படியாக மேன்மை பாராட்டுகிறேன். நீங்கள் புத்தி உள்ளவர்களாக இருந்து புத்தி இல்லாதவர்களை சந்தோஷமாக சகித்திருக்கிறீர்களே என்பதாக பவுல் அவர்களுக்கு எடுத்து கூறுகிறார். ஏன் இப்படி கூறுகிறார்? அவன் சொல்லுகிறார், அவர்கள் எபிரேயர் என்றால் நான் எபிரேயன், அவர்கள் இஸ்ரவேலர் என்றால் நான் இஸ்ரவேலன், அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியார் என்றால் நானும் ஆபிரகாமின் சந்ததியான், கிறிஸ்துவின் ஊழியக்காரரா அவர்கள், நானும் அப்படித்தான். புத்தியீனமாய் பேசுகிறேன், ஏனென்றால் நான் அதிகமாக பிரயாசப்பட்டவன், அதிகமாக அடிகள் பட்டவன், அதிகமாக காவலிலே வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் பாதிக்கப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிக்கப்பட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிக்கப்பட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு இரா பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசம், கள்ளரால் வந்த மோசம், என் சொந்த ஜனங்களால் வந்த மோசம், அந்நிய ஜனங்களால் வந்த மோசம், பட்டணங்களில் உண்டான மோசம், வனாந்தரத்திலே உண்டான மோசம், இன்னும் சமுத்திரத்தில் கள்ள சகோதரர்களிடத்திலே இப்படியாக உண்டான மோசங்கள், பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண்விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தவனாக காணப்பட்டேன். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபையும் குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது என்று பவுல் கூறுகிறார்.
மறுபடியுமாக பவுல் என்னுடைய பலவீனத்தை குறித்தே நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி, என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவுமானவர் நான் பொய் சொல்லுகிறதில்லை என்று அறிவார் என்று கூறுகிறதான பவுல் 12ஆம் அதிகாரத்திலே மறுபடியுமாக மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்ல, ஆனாலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்துதல்களையும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி, தான் எப்படியாக 14 வருஷத்திற்கு முன்றே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரதீசுக்குள் சென்று மனுஷர் பேசாததும் வாக்கு கெட்டாததுமான வார்த்தைகளை கேட்டேன் என்பதாக கூறுகிறான். இப்படிப்பட்டவைகளை குறித்து மேன்மை பாராட்டுவேன், ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களிலே அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன் என்று சொல்லுகிறதான பவுல், நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது, அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொண்டேன். ஆனாலும் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு வார்த்தையை கொடுத்தார். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் பொழுதே பலமுள்ளவனானேன். கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கணிலும் நான் பிரியப்படுகிறேன் என்பதாக பவுல் கூறுகிறார். அதன் பிறகு பவுல் சொல்லும் பொழுது, மற்ற சபைகளுக்கு குறைவாய் இருந்தீர்கள், நான் உங்களுக்கு வருத்தப்படுத்தாதிருந்ததே உங்களுக்கு குறைவு, இந்த அநியாயத்தை எனக்கு மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். அதன் பிறகு அப்போஸ்தலருடைய அடையாளங்கள் உங்களிடத்திலே நடப்பிக்கப்பட்டது என்று கூறும் பவுல், உங்களிடத்திற்கு 3 தரம் வர ஆயத்தமாயிருந்தேன், ஆனாலும் நான் உங்களை வருத்தப்படுத்தவில்லை. உங்களிடத்திலே இருந்து நான் எந்த விதமான பொருளையோ காணிக்கையையோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை. நான் உங்களிடத்திலே அனுப்பினவர்களில் எவன் மூலமாவது உங்களிடத்திலே பொலிவை தேடவும் இல்லை என்று பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட நான் வந்து உங்களை என் மனதின்படி இருக்கிறவர்களாக காணாமலும் நானும் உங்கள் மனதின்படி இருக்கிறவனாக காணப்படாமலும் இருப்பேனோவென்றும் விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், வாக்குவாதங்கள், புறங்கூறுதல், கோள் சொல்லுதல், இருமாப்பு, கலகங்கள் ஆகிய இவைகள் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்குமோவென்றும் நான் துக்கப்பட வேண்டியதாக இருக்குமோவென்றும் நான் பயப்படுகிறேன் என்று பவுல் இந்த அதிகாரத்தை முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். 13ஆம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது மறுபடியுமாக அவர்களுக்கு சில ஆலோசனைகளை பவுல் அந்த இடத்திலே கூறுகிறார். அதாவது சகல காரியங்களிலும் 2-3 சாட்சிகளுடைய வாக்கினால் நிலைவரப்படும் என்பதாக பவுல் கூறுகிறார். நான் இரண்டாம் தரம் உங்களிடத்திலே இருந்த பொழுது சொன்னது போல இப்பொழுதும் தூரமாயிருந்தும் உங்களிடத்தில் இருக்கிறவனாக மறுபடியும் வந்தால் தப்ப விட மாட்டேன் என்று முன்பு பாவம் செய்தவர்களுக்கும் மற்ற எல்லோருக்கும் முன்னறிவித்து எழுதுகிறேன் என்பதாக ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். கிறிஸ்து எனக்குள்ளாக இருந்து பேசுகிறார். அவர் உங்களிடத்திலே பலவீனர் அல்ல, உங்களிடத்திலே வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். ஏன் அவர் பலமுள்ளவராக இருக்கிறார்? அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினாலே பிழைத்திருக்கிறார். நாங்களும் அவருக்குள் பலவீனராயிருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவரோடு கூட பிழைத்திருக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிறகு பவுல் 9ஆம் வசனத்திலே, நாங்கள் பலவீனரும் நீங்கள் பலமுள்ளவர்களுமாயிருக்கையில் சந்தோஷப்படுகிறோம். நீங்கள் நற்சீர் பொருந்தும்படிக்கு விண்ணப்பம் பண்ணுகிறோம். சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்று கூட செய்யாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்தோம் என்பதாக சொல்லுகிறார். கடைசியாக அவர்களிடத்திலே சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையுள்ளவர்களாக இருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்திற்கும் காரணமாகிய தேவன் உங்களோடு இருப்பார் என்று சொல்லி அவர்களை வாழ்த்தி கொரிந்தியருக்கு இந்த இரண்டாம் நிருபத்தை பவுல் எழுதி முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் இந்த வார்த்தைகள் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். முக்கியமாக நாம் எதை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம், நாம் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிற விசுவாசத்திலே எப்படி நடக்கிறவர்களாக காணப்படுகிறோம், ஆண்டவருடைய கிருபையை சார்ந்து வாழ்கிறவர்களாக இருக்கிறோமா, ஆண்டவருடைய வசனத்திலே எப்படி உறுதியாக இருக்கிறோம் போன்ற அநேக காரியங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். நாளைக்கும் நாம் பவுல் கலாத்தியருக்கு எழுதினதான நிருபத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த வார்த்தைகள் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. God bless you.